அனைவருக்கும் வணக்கம் மிதனராசிக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மிதனராசிக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உலகமே உங்களை வியந்து பார்க்கும் நேரமாக ராசியின் அதிபதியினுடைய பல கிரகநிலைகளின் உச்சம் என அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நல்ல பல செய்திகளை கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மிதனராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல சந்தர்ப்ப இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் குறைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உருவாகியுள்ளது மிதுன ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கித் தவிப்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை எப்படி அமைகிறது இந்த தேதிகளில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக சந்திரன் உச்ச பயிற்சி சூரியன் உச்ச பயிற்சி புதன் மக்ர நிவர்த்தி என அடுத்தடுத்து கிரகநிலைகளில் பல மாறுதல்கள் ஏற்படுகிறது எனவே கஷ்டத்தின் பிடியில் சிக்கித் தவிப்பவர்களுக்கு அதில் இருந்து வெளிவருவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியும் உலகமே உங்களை உயர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்குமே சுக்கரன் தனது உச்ச ராசியான மீன ராசியில் உச்சம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் எனவே கஷ்டத்தின் பிடியில் இருப்பவர்களுக்கு அந்த கஷ்டத்தில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல பொருளாதார ரீதியான வாய்ப்புகளை முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய பல சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகிறார் இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது அவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பவர் சுக்ரன் மட்டும்தான் அப்படிப்பட்டவர் உச்சபட்ச பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட ஹிமாலய வெற்றியை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க து மிக பெரிய அளவில் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் வளர்ச்சி இருக்கும் அது மட்டுமல்லாது பதிமூன்றாம் தேதி அன்று உச்சம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் அதற்கு பிறகு கடகம் சிம்மம் என பல்வேறு ராசிகள்ல மாறி சஞ்சரித்தாலும் ஆரத்தின் துவக்கத்தில் உச்சமும் இறுதியில் ஆட்சி பலமும் பெறப்போகிறார் எனவே இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவுல சுக்கரனின் உச்சநிலை இருக்கும் போது சந்திரனும் உச்சம் பெற்று ஆட்சி பலம் பெறுவது மிக மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது வளர்புறை சந்திரனாக பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் எனவே உங்களால் நம்ப முடியாத அளவிற்கு வியக்கத்தக்க வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு அது மட்டுமல்லாது பதினான்காம் தேதி முதல் சூரியனும் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக அமர்ந்திருக்கும் போது சூரியன் தனது உச்சவீடான தேசராசியில் வலுவாக உச்சம் பெற்று பதினான்காம் தேதி முதல் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே ஆளுமையும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சனி மற்றும் காட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன் சுக்கரன் போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்தக்கூடிய வேளையில் சூரியனும் குருவும் இணைந்து இதையே மிக வலுவாக உறுதிப்படுத்துகின்றன இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாகவும் கிரக மாறுதலாகவும் பார்க்க சூரியன் மற்றும் இணைவு என்பது பல்வேறு வகையில முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களையும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதோடு அனைத்து விதமான பணிகளிலும் புத்துணர்ச்சியுடனும் உத்வேகத்துடனும் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் குரு மற்றும் பெற்ற சூரியனின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும் ஆரோக்கிய தொல்லைகளும் குறைந்து வாழ்வில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியம் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது அது மட்டுமல்லாது என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் முரண்பாடான கிரக சேர்க்கையாக அவருடன் செவ்வாய் இணைந்திருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட செவ்வாய் முன்னூத்தி எட்டு சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டார் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியில் இருந்து விலகி மீனராசியில் வெளிவருவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மங்கள காரகன் மற்றும் ஆயுள் காரகனான சனியின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது எனவே செவ்வாய் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் நடந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல இனிமையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கிறது தொழில்துறை வியாபாரத்துறை மற்றும் விவசாய துறையில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருந்து மகிழ்ச்சிக்கான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மீன ராசியிலும் மற்றொரு நிழல் கிரகமான கேது கன்னிராசியிலும் பாதையிலும் சஞ்சரிக்கின்றன நிழல் கிரகங்கள் இந்த தருணத்தில் பெரும்பாலும் தங்களுடைய தாக்கங்களை குறைத்து கொண்டு நல்ல பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு மாறுகிறது எனவே இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது வித்தியாகரகராக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக வக்ர நிவர்த்தி பெறுகிறார் பதினான்கு இரண்டாயிரி இருபத்தி நான்கு முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கப் போகிற ஆறு புதன் சஞ்சரித்தாலும் வக்ர நிவர்த்தி பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே உணர்ச்சி வசப்படுதல் முன்கோபம் போன்றவற்றை குறைத்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது நவ கிரகங்களின் அமைப்பு இப்படி இருக்க குடும்பம் உத்தியோகம் தொழில்துறை பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்து வரைக்கும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலுவாக குரு சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் அவரது நட்பகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் பதினான்காம் தேதி முதல் அவருடன் இணைந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் இது மிதனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையான கஷ்டம் சிரமம் விலகி வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகி உள்ளது அது மட்டுமல்லாது உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் வாரத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் சந்திரனுடைய அமைப்பு முழுவதுமே இந்த வாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் திட்டமிடக்கூடிய காரியங்களில் வெற்றி வாய்ப்பை பிரகாசமாக உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரனும் கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும் நினைத்தபடியே அனைத்து விதமான பணிகளையும் அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டம் கர்மத்தில் சஞ்சரித்தாலும் பல்வேறு வகையான சங்கடங்களை விளக்கி விடுகிறார் அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதன் கர்மஸ்தானத்தில் பதினாறாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாரங்க நீச்ச இடம் என்றாலும் கூட வக்ரத்தில் இருந்து நிவர்த்தி விடுவதால் பல்வேறு வகையில சந்தித்து வந்த கஷ்டத்தின் பிடியில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவே உணர்ச்சி வசப்படுதல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு எனவே அனைத்து பணிகளையும் துல்லியமாகவும் கன செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு திட்டமிட்டதை விட பல்வேறு வகையான பணிகளில் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுகஸ்தானத்தில் கேது பெற்றிருக்கிறார் ஆகிய ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சனி அவருடன் செவ்வாயும் இணைந்திருப்பது முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட தொழில்துறை வியாபாரத்துறை மற்றும் உத்தியோகம் பணிகளில் உலகமே வியக்கத்தக்க வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உருவாகிறது என்றால் செவ்வாய் இந்த வாரத்திற்கு பிறகு சனியை விட்டு விலகுகிறார் எனவே மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் ராசிக்காரர்களுக்கு உண்டு ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு லாபஸ்தானத்திலும் சுக்ரன் கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்றும் சஞ்சரிப்பது பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளும் கனகச்சிதமாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்ற ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நல்ல செய்தி கிடைப்பதற்கான யோகமும் உண்டு ராசிக்காரர்களுக்கு